அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு சொர்க்கத்தில் ஒரு வசந்த மாளிகை, முத்து மாளிகை. நாம் ஒரு வீட்டை செங்கல், மணல், ஜல்லி, சிமெண்ட் போன்றவைகளை வைத்தே கட்டுகிறோம். யாரேனும் மிக அரிதாக முழுவதும் டைல்ஸ் பதித்துள்ள வீட்டை கட்டியிருப்பதை கண்டால் அதை வியப்புடன் ஆசையுடன் பார்க்கிறோம். மறுமையில் இறைவன் வழங்கவிருக்கும் வீடு இவ்வுலகில் உள்ள வீட்டை போன்றதல்ல. முழுக்க முழுக்க முத்துக்களாலான முத்து மாளிகை அது. அதோடு மனிதனின் ஆசைக்கேற்றவாறு கண்கவரும் வடிவமைப்பும் அதில் செய்யப்பட்டிருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறை நம்பிக்கையாளருக்கு சொர்க்கத்தில் ஒரு கூடாரம் உண்டு. அது நடுவில் துளையுள்ள பிரம்மாண்டமான முத்தால் ஆனதாகும். அதன் உயரம் 60 மைல்களாகும். அதில் இறை நம்பிக்கையாளருக்கு துணைவியர் பலர் இருப்பார்கள். அவர்களிடம் இறை நம்பிக்கையாளர் சுற்றி வருவார். அவர்களில் ஒருவர் மற்றவரை பார்க்க முடியாது. அறிவிப்பவர் அபு மூசா அல் அஸ்ரீர் ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்லிம் 5458. இப்படி ஒரு மாளிகையை எவ்வளவு பெரிய பணக்காரராலும் கட்ட முடியாது என்பதை திட்டவட்டமாக கூறலாம். மறுமையில் உள்ள அம்மாளிகையின் உயரம் 60 மைல் என நபிகளார் கூறுகிறார்கள். இவ்வுலகில் ஒரு மைல் நீளத்தில் உள்ள கட்டடமே மக்களால் அதிசயத்தோடு பார்க்கப்படுகிறது என்றால் 60 மைல் நீளமுள்ள மாளிகையை கற்பனை செய்து பாருங்கள். சந்தேகமற இது ஒரு வசந்த மாளிகையே ஆகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.